ஆ, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் வள்ளியம்மாவோட அண்ணனை சொல்லவா?
சொல்லுதா சொல்லுதா.
நான் வள்ளியம்மாவோட அண்ணனை காதலிக்கிறேன்.
என்ன?
அந்த வீ அந்த வீர தேவை.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆமா. நீங்க எதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க?
உங்க அம்மா அங்கேயும் மகன் எங்க இருக்காங்க? நிக்கிறாங்களா? சரி. ஆ,
நான் என் மனசுக்குள்ள ஆசையை நான் சொல்லிடவா?
சொல்லுதா சொல்லுதா.
ஏ தன்னை நானே தன்னை நானே அம்மா தன்னை நானே தானே நானே தன்னை நானே அம்மா தன்னை நானே தானே நானே தன்னை நானே ஏ தன்னை நானே தன்னை நானே அம்மா தன்னை நானே தானே நானே தன்னை நானே அம்மா தன்னை நானே தானே நானே தன்னை நானே. ஏ சம்பநாத்து சொர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் சேர்ந்து பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூரா. என்ன பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூரா. தனநானே தனநானே
தனநானே தனநானே
தெருவெல்லாம் கோலமிட்டு திரி ஏத்தி குத்து விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு
கோலமிட்டு விளக்கு வச்சு கோலமிட்டு
ஏத்தி குத்து விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
விளக்கு வச்சு
ஏய் உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். ஏ சம்பநாத்து சொர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. தனநானே தனநானே
தனநானே தனநானே
கண் பார்த்து மழுங்கி விழும் கண்ணெல்லாம் மழுங்கி விழும்.
மயங்கி விடும் சரிஞ்சு விழும்
ஏ கண் பார்த்து மழுங்கி விழும் கண்ணெல்லாம் மழுங்கி விழும்.
மயங்கி விழும் சரிஞ்சு விழும்.
மகராசே அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும். இந்த மகராசே அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும். ஏ சம்பனாத்து சொர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா. தனநானே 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 தனநானே. என் தோழிய கூப்பிட்டுருமா? அடியே.
ஹிந்தியில ஹிந்தியில வர்றான்டா.
பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த ரொம்ப வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், இதயம் பலவீனவங்க யாரும் இந்த பெண்ணை பார்த்துடாதீங்க.
கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் மய அவ்வளோதான். அதோட பொம்பளை ஆச்சே விட்டு போயிடும்.
ஏ இருமா, இன்னைக்கோட எல்லாத்துக்கும் பொம்பளை ஆசையே வெறுக்க போகுது. புண்ணூத்தி முண்டைக்கு மல்லிகைப்பூ பாரு எவ்வளோ.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன். என்ன நட நடப்பேன் அழகு பொண்ணுகளா சிட்டான இடையே இருப்பேன்.
தூக்குடி அப்படி அப்படி.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சு,
ராசா ரோசா பூ வாடி இருச்சே அழகு பொண்ணுகளா ராசா வர காணலையே.
ராசா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்ச, ரோசாப்பு வாங்கி வச்ச.
ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்,
ஐத வருவாருன்னு அகலமாக படுத்திருந்து
அகலமாக படுத்திருந்தேன். ஆடு மிதிச்சிருச்சே ஐக்கத்தில, ஆடு மிதிச்சிருச்சே.
எதுல எதுல
அண்ணன் நட
என்னடா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா இருக்கு?
ஆ போலும்பா. எச்சிக்காலப்பா கேட்குறேன் பாரு கேள்வி. எல்லாம் ஒரு மனுஷன் ஏன்டா இவ்வளோ சபையில் பாவாடை கட்டிருக்கான்னு கேட்குறேன். இவன் புத்தி எங்கே போயிருக்கு பார்த்தியா? ஆ போடா பூளதள்ளி போல. நீ எல்லாம் நேற்று வர சொல்லிட்டு போய் தண்ணியை போட்டு குப்புறப்படுத்திக்கிட்ட முண்டை.
ஏய் ஏய் கருப்பு, ஏய் கருப்பு, கருப்பு, உள்ள அந்த மூலையில பண்ணர் வாருக்கு எடுத்துட்டு வர.
போலும் போலும். ஆ எதுக்குடா என்ன பண்ணருவாக்கிற என்ன காரணம்?
ஏய் சொல்லுத்தா, எங்க யாரு எங்க இருந்து வர்ற?
நெட்ராக்கு தாண்டி
நம்பித்தானப்பா ஆணும் பொண்ணும் ஏறுது
எதுல?
எதுல
வண்டியில.
ஆ
அவன் கொண்டு பள்ளத்தில் இறக்கி
அவே ஒரு அரிப்படுத்தவைய அவ சட்டியை போடலடி அடியே.
அவன் கொண்டு பள்ளத்தில் இறக்கி போட்டு ஏன்டா ராசா இறக்குனானா அமுக்குனே புடுங்கிக்கிருச்சுன்றியான்.
சரி.
பிரேக்கு.
ஆ
எங்கள் வீ நான் வரும்போதே வண்டியில் வரும்போதே வகுத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
நீ தின்னி மாட்டு முண்டை எதையா தின்றுப்ப கண்ட கிழவிய.
ஆமாம், நீ பிய திண்டு திருட நான் தின்னி மாட்டு போய வேலையை பாரு, நீயும் மட்டும் தான் குழச்சி அடைஞ்சிட்டு வந்த.
ஆ ஆ
ஆ அப்படின்னு சொல்லிங்க. வண்டியில் வண்டியை ஓரமாக நிப்பாட்ட சொன்னேன் டிரைவரை. ஐயா ஓரமாக நிப்பாட்டுங்க, போய் பீ வேண்ட்டு வந்துடுறேன்னு.
சரி. சரி வீச்சம் முண்டை
டேய் அப்பா, இவர் வகுத்துல தங்கம் இருக்குது.
சொல்லியா?
ஆ ஆ நல்லா இருக்கேன். ஏய் ஆன் பண்ண சொன்னா ஆஃப் பண்ணுறீ. ஆ சரி, ஏதோ கருப்பாக தான் இருக்கேன்.
ஆ எப்படி இருக்க?
ஏன் பார்த்தாலே தெரியுதுல சுருவாட்டில் இருந்த பொம்பளை மாதிரி இருக்கா, எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ
ஆமாம், இவன் அங்கே வருவான்ல சுடுகாட்டுக்கு பார்க்க, எச்சிக்கால பையன், அவனுக்கு தெரியும். என்ன வகுத்த வகுத்த பிடிக்கிற வலி வரு வலிக்குதா?
ஏன் உனக்கு வேணுமா? சரி, இந்த ஜாக்கெட் எங்கடி தைக்கிற?
ஐயோ, சாக்கெட்டு டிரைவர்கிட்ட தைக்கிறேன்.
டைல ட்ரை
டிரைவர்
ஏய் பூராமே கே
என்ன நீ என்ன அதிசயமா பண்ணிக்கிட்டு இருக்க?
போகும்போது வேகத்தடையில் நரிச்சட்டின்னு அமுக்கு வரல, அந்த டிரைவர் கீறு மேலே கீழையும் போடுவார்ல அவர்.
ஆமா. ஆ.
ஏம்மா ஏய் இந்த சேலை ஜாக்கெட்டு பூரா காசுக்கு எடுக்க மாட்டாவ அவ கிடக்கா
அப்ப கடையில இருந்து
ஏய்
பூரா அந்த மா இது
திருடிக்கிட்டு வந்ததா?
போடி வாடினா உனக்கு நல்ல ஒழுங்கு இல்லடா.
திருப்புலானில திருப்புலானில சுத்தி போடுவாங்களே திஷ்டி கழிச்சு அந்த புடவை சேலை பூரா.
ஆமாம், அதான் அவன் தான் அவன் தானே பெரட்டு வர்றவன்.
ஐயய்யா. ஆ
ஆமாம், அங்கிட்டு பூரா பெரட்டு வந்து வியாபாரம் அதுதான்.
சரி.
ஆ சரி, வேற என்ன வேணும்?
ஆ வேற ஒண்ணும் வேணாமா?
ஆ
ஆமா.
ஏய் வேணாம், ஏய் இங்கிட்டு வாயா கருப்பு.
சரி, நான் வந்துட்டேன், நீ வந்துட்ட, நீ யார் வரணும்?
ஆ சரி. ஆமா, வள்ளியம்மா இருக்காங்களே,
ஆமாம், ரெடி ஆகிட்டாங்களா?
ஏன் அதெல்லாம் கரெக்டா நிக்கிறாங்க.
சரி, ஆ ஆ கூப்பிடு.
அதனால வள்ளியம்மாவை கூப்பிடுமா? ஆ.